சண்முகம், ஊர் வடாரங்க. உலகை பற்றி உலகை படைத்தது கடவுளெனில் கடவுளை படைத்தது யார்?
அதாவது உலகை படைத்தது கடவுள்னு சொல்றீங்க, கடவுளை படைத்தது யார் தான் அவருடைய கேள்வி. முதல்ல எந்த ஒரு கேள்விக்குமே ஒரு முடிவு வந்து நிக்கணும். கடவுளை படைத்தது யாருன்னு சொல்லி ஒரு ஆளை சொன்னோன்னு வைங்க, அவரை படைச்சது யாருன்னு இன்னொரு கேள்வி இருக்கும். அவரை சொன்ன கூட என்ன செய்வோம், அவரை படைச்சது யாரு? இதுக்கு வந்து முடிவே கிடையாதுங்க. எல்லாமே ஒரு எண்டுல வந்து நிக்கணும். இப்ப கடவுளை பற்றி நம்ம முடிவெடுத்ததுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, கடவுள் இருக்கிறாரு அப்படின்னு முடிவெடுக்கிறதுக்கு என்ன காரணம்? சில பேர் சொல்லுவாங்க, நம்ம கடவுளை பார்த்தோமா? பார்க்கல. நீங்கள் பார்க்கல, நான் பார்க்கல, எந்த மதத்தினுடைய ஞானிகளும் பார்க்க கிடையாது. இப்ப கடவுளை பார்க்காம இருக்கும் அவர் பேசுனதை காதால கேட்டோமா? இல்ல. அப்ப கடவுளை நம்ம பார்த்ததும் கிடையாது, அவர் பேச்ச கேட்டதும் கிடையாது, அவரை தொட்டு பார்த்ததும் கிடையாது. அப்ப எப்படி போய் கடவுள் இருக்குன்னு நினைக்கிறீங்க என்கிற ஒரு கேள்வியின் வெளிப்பாடாகத்தான் இந்த கடவுள் இல்லை என்று சொல்வதற்கு இந்த கேள்வி கேட்பாங்க. கடவுள் இருக்குங்கிறீங்கல்ல, அப்ப கடவுள் இருக்குன்னு சொன்னா அப்ப அதை படைச்சது யாரு அப்படின்னு கேட்பாங்க. சரி, இதை விட்டுருவோம், பேச்சுக்கு விட்டுருவோம். கடவுள் இல்லை வச்சுக்கிறோமே, கடவுள் இல்லைன்னா எப்படி இந்த உலகம் உண்டானது அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரே ஒரு ஒரு செல் பிராணி இருந்தது, அது வந்து ரெண்டு செல்லா மாறியது, அது அப்படியே நிறைய விருத்தியானது அப்படின்னு சொல்லிக்கிட்டே வருவாங்க. அப்ப கடவுள் இல்லைன்ற கருத்து பிரகாரமும் அந்த ஒரு செல் பிராணி ஒண்ணே இருந்துச்சு, அது எப்படி இருந்துச்சு? கடவுள் இருக்குங்கும் போது கேட்கிற அதே கேள்வியை கடவுள் இல்லைங்கிறவங்க ஒரு துவக்கம் சொல்லணும்ல. கடவுள் இல்லைங்கிறவங்களும் உலகத்துக்கு ஒரு துவக்கத்தை சொல்லுவாங்க. தண்ணியில இருந்து உலகம் வச்சு, தண்ணி யார் படைச்சா சொல்லுங்க முதல்ல. தண்ணி எப்படி வந்துச்சுன்னு வருமா இல்லையா? எதையாவது ஒன்று ஃபர்ஸ்டா சொல்லுவாங்களா இல்லையா? கடவுள் இல்லைங்கிறவங்கள என்ன செய்வாங்கன்னு கேட்டா, மனுஷன் குரங்குல இருந்து வந்தா சரிப்பா, குரங்கு எதுல இருந்து வந்துச்சு? குரங்கு பள்ளியில இருந்து வந்துச்சு, சரி பள்ளி எதுல இருந்து வந்துச்சு, அது அப்படி சொல்லிக்கிட்டே போய் கடைசியில எதையாவது ஒண்ணு ஸ்டார்டிங்ல சொல்லுவாங்கல்ல, அதுக்கு மேல அவங்க போக இயலாது. அப்ப நம்ம திருப்பி கேட்போம், இதை படைச்சது யார், இது எப்படி வந்துச்சு, இது எதுல இருந்து, இதுதான் ஃபர்ஸ்ட்ங்கிறான். ஏதாவது ஒன்று ஃபர்ஸ்ட்னு சொல்லணும்ல. எதை இவர்கள் ஃபர்ஸ்ட் என்று சொல்லிவிடுகிறார்களோ அந்த ஃபர்ஸ்ட்ல நம்ம கேள்வி கேட்போம், இதுக்கு முந்தினது எது, இது எதிலிருந்து வந்தது? மனுஷன் குரங்குல இருந்து வந்தா ஆன்சர் பண்ணீங்கல்லப்பா, இந்த அணுவும் எதிலிருந்து அது சொல்லு பார்ப்போம். இப்ப கடவுள் இருக்குங்கிறவன் எந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம நிக்கிறானோ, கடவுள் இல்லைங்கிறவனும் அதே மாதிரி கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம நிக்கிறான். அதனால இது வந்து கடவுள் இல்லை என்ற ஒரு வாதத்திற்கு உரிய பதிலாக ஆகாது. அப்ப கடவுள் இருக்கிற நம்ம எப்படி முடிவு பண்றோம் அப்படின்னு சொன்னா, நாம வந்து பகுத்தறிவுவாதிகள். பகுத்தறிவுனா என்ன தெரியுமா? கண்ணால பாக்குறத மட்டும் நம்புறதுக்கு பேர் பகுத்தறிவு இல்லை. கண்ணால நாய் பண்ணிலாம் தான் பாக்குது, பார்த்து அதை கண்டுபிடிக்குது, இவன் தான் நம்முடைய எஜமான், கண்டுபிடிக்குதா இல்லையா? இதான் நம்முடைய வீடுன்னு கரெக்டா நாய் வந்துருதா இல்லையா? இதான் நம்ம சாப்பிடுறதுக்குரிய பொருள், இது நம்ம சாப்பிடுற பொருள் இல்லைன்னு சொல்லி ஆடு மாடு கழுத குதிரை எல்லாம் கண்டுபிடிக்குதா இல்லையா? அப்ப பார்த்து நம்புதல் என்பது எல்லா ஜீவனுக்கும் இருக்கிறது. பார்த்ததை தான் நம்புனா அதுக்கு ஒரு மனுஷனா இருக்க தேவை, மிருகமா இருந்துட்டு போயிடலாம். பார்த்ததுக்கு மேல நம்புறோமே, மூளை இருக்கிறத சிந்திக்கிறோமே, அந்த சிந்தித்து நம்புற ஒரு தன்மையினாலதான் நம்ம வந்து மிருகங்களை விட சிறந்து விளங்குகிறோம். அப்ப நம்ம என்ன முடிவுக்கு வரக்கூடாது? நான் பார்த்தா தான் நம்புவேன். இந்த மைக் இருக்குது, மைக்கை பாக்குறீங்க, மைக்கை படைச்சவனை பாத்தீங்களா? இல்ல. ஆனா இது கண்டிப்பா ஒருத்தன் செஞ்சிருப்பான்னு நம்புறீங்க. ஆனா நம்ம எதை பார்க்கல? இந்த மைக்கை ஒருத்தன் செஞ்சுதானே இருப்பான், இந்த போடியத்தை எவனா செஞ்சுதானே இருப்பான், போடியம் இருக்குன்னு நம்புறோம். இந்த போடியம் எப்படி வந்தது? ஒருத்தன் செஞ்சான், அவனை பாத்தியா? அளவு செஞ்சதையாவது பாத்தியா? நேரா கேட்போமா? இது நம்ம என்ன முடிவு சொல்றோம்? இது ஒரு பொருள் உண்டாகிறதா இருந்தால் எவனாச்சும் செய்யணும் அப்படின்னு ஒரு நிலையை வந்து நம்பி ஏத்திக்கிட்டு இருக்கோம். இதுதான் பகுத்தறிவுங்கிறது. இதை பார்த்து விட்டு செஞ்சவன் இருக்கிறான் நம்புறீங்களே, அதுக்கு பேர் பகுத்தறிவு. இந்த பில்டிங்கை பார்த்து நாய் பார்த்தா பில்டிங்கை மட்டும் தான் பார்க்கும். நம்ம என்ன பார்ப்போம்? இதுக்கு பின்னாடி உள்ள தொழில்நுட்பத்தையும் அந்த தொழில்நுட்பத்துக்கு சொந்தக்காரன் இருப்பான அவனுடைய அறிவையும் திறமையும் சேர்த்து நம்ம இதில் பார்ப்போம் இல்லையா? அதுதான் பகுத்தறிவு என்பது. ஒரு புகை வருது என்று சொன்னால் அந்த புகைக்கு கீழே ஒரு பெரிய நெருப்பு பத்தி எரியுதுன்னு இங்க இருந்து சொல்ல முடியும். அந்த நெருப்பை நம்ம பார்க்க மாட்டோம். நம்ம பார்ப்பது புகையைத்தான் பார்ப்போம். தூரத்துல பயங்கரமான புகை வந்தா நம்ம என்ன செய்வோம்? புகைன்னு கத்த மாட்டோம், நெருப்புன்னு கத்துவோம். எங்கடா நெருப்பு பாத்தியா? அட புகை இருந்தா கீழே நெருப்பு தானப்பா இருக்கு, நெருப்பு இல்லாமையா புகையும் கேட்போமா இல்லையா? அந்த அடிப்படையில தான் நம்ம என்ன நினைக்கிறோம், இந்த அண்ட சராசரங்களை பார்க்கிறோம், அதுல உள்ள ஒவ்வொரு திட்டமிடுதலையும் பார்க்கிறோம், அதுல உள்ள ஒவ்வொரு நுணுக்கத்தையும் பார்க்கிறோம், இதுல உள்ள ஒவ்வொரு திறமையையும் ஒவ்வொரு சீர் சீரான அமைப்புகளையும் பார்க்கிறோம். பார்த்தா இது வந்து பயங்கரமான ஒரு நாலேஜ் உள்ள ஒருத்தன் தான் இதை செஞ்சிருக்க முடியுமே தவிர இது வந்து தன்னிச்சையா உண்டாயிருக்க முடியாது. இப்ப ஒரு ஒரு உருண்டை எடுத்துக்கிறேன், ஒரு உருண்டை களிமண் உருண்டை எடுத்துக்கிட்டு தூக்கி வேகமா எரிகிறேன். எரிஞ்சா அது எப்படி என்ன மாதிரி உடைய இருக்கா சொல்ல முடியுமா? ஒரு துண்டு இப்படி இருக்கும், ஒரு துண்டு இப்படி இருக்கும், ஒரு துண்டு இப்படி இருக்கும், ஒண்ணு உலகான இருக்கும். இப்படித்தான் அது துண்டு துண்டா உடையும். எந்த ஒரு ஒழுங்குலையும் இருக்காது. உருட்டி வச்ச உருண்டை மாதிரி உடையுமா? ஒரு களிமண் உருண்டையை காஞ்சி போன உருண்டையை எடுத்து வேகமா நான் எரிந்தால் அது உருண்டை உருண்டையாக வந்து உடையுமானா உடையாது. அதுக்கு எந்த ஒரு குறிப்பிட்ட வடிவம் இருக்காது, குறிப்பிட்ட ஒரு சீர் இருக்காது. அந்த மாதிரி தான் உடையும். இது கண்ணா பின்னாண்டு உருவாகும் போது இப்படி இருக்கும். இந்த உலகத்தை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா கண்ணா பின்னாண்டு ஏதோ செதறி போன மாதிரி அதுவா உண்டாகிக்கிட்ட மாதிரி இருக்குதா? ஒரு பயங்கரமான ஒரு அறிவாளி இருந்து உருவாக்கினால் எப்படி இருக்குமோ அந்த நுணுக்கங்கள் அதில் வெளிப்படுகிறதா? வெளிப்படுகிறது. எப்படி வெளிப்படுகிறது? இப்ப நம்ம இன்னைக்கு வந்து எத்தனை மணிக்கு சூரியன் கடையநல்லூர்ல மறையும்? இன்றைய தேதியில கடையநல்லூர்ல சூரியன் மறைவு எத்தனைக்குன்னு இப்ப சொல்ல முடியும். இன்றைக்கு மட்டும் உங்களுக்கு சொல்ல முடியாது. இப்ப நம்ம இருக்கிற ரெண்டாயிரத்தி ஒன்பது மூவாயிரத்தி ஒன்பதுல இதே தேதியில சூரியன் எத்தனை மணிக்கு கடையநல்லூர்ல மறையும் இன்னைக்கு எனக்கு சொல்ல முடியும்.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருக்கக்கூடிய நம்ம இன்னொரு ஆயிரம் வருஷம் கழிச்சு இதே நாளில் சூரியன் எத்தனை மணிக்கு மறையும், இந்த ஊரில் எத்தனை மணிக்கு மறையும், மதுரையில் எத்தனை மணிக்கு மறையும், சென்னையில் எத்தனை மணிக்கு மறையும் சொல்ல முடியுமா முடியாதா? இன்றைக்கு சொல்ல முடியும். ஏன் சொல்ல முடியுது? ஒழுங்கா இருந்தா தான் சொல்ல முடியும். கண்ணா பின்னாண்டு அது இயங்கிக் கொண்டிருந்தால் உங்களுக்கு கணித்து சொல்ல முடியாது. எதற்கு நமக்கு சொல்ல முடியுது என்று சொன்னால், சூரியனுடைய சுழற்சிக்கு ஒரு அளவு இருக்கிறது, அதை சுத்தி வரக்கூடிய பூமியுடைய சுழற்சிக்கு ஒரு அளவு இருக்கிறது, சூரிய பூமி தன்னைத்தானே சுத்தி கொள்கிறது அதுக்கு ஒரு அளவு இருக்கிறது, பூமியை சுத்தி கொண்டு வரக்கூடிய சந்திரன் இருக்கிறது அதுக்கு ஒரு அளவு இருக்கிறது, சூரியன் வேகமாக இந்த பூமியையும் சந்திரனையும் கோள்களையும் இழுத்து கொண்டு ஓடுகிறது அந்த ஓட்டத்திற்கு ஒரு அளவு இருக்கிறது. அதனாலதான் என்ன பண்றான், இன்னைக்கு சூரிய கிரகணம் ஏற்படுதுங்கிறான், இன்னைக்கு சந்திர கிரகணம் ஏற்படுதுங்கிறான், இத்தனை மணிக்கு ஏற்படுதுன்னு சொல்றான். அப்ப எத்தனை மணிக்கு எந்த ஊர்ல சூரிய கிரகணம் ஏற்படுதுன்னு சொல்றானோ அத்தனை மணிக்கு அது நடக்குதுன்னா எதை காட்டுது? இந்த சூரியனுடைய ஓட்டம் ஒரு லிமிட்ல ஒரு அளவிடப்பட்டிருக்கிறது, திட்டமிடப்பட்டிருக்கிறது. திட்டமிடப்படாமல் உருவானதா இருந்தா என்ன செய்யணும்? ஒரு நாளைக்கு ஆறு மணிக்கு மறையணும், ஒரு நாளைக்கு ஒன்பதரைக்கு மறையணும், ஒரு நாளைக்கு என்ன செய்யணும்? ஒரு திட்டமிட்டு ஒரு மனுஷனை வாழ்க்கை அமைக்கிறான்னு வைங்களேன், அவன் என்ன செய்வான்? சொல்லி வச்ச மாதிரி ஆறு மணிக்கு எந்திரிப்பான், ஏழு மணிக்கு குளிப்பான், எட்டு மணிக்கு வண்டி எடுப்பான், ஒன்பது மணிக்கு ஆபீஸ்ல இருப்பான், மத்தியானம் ரெண்டு மணிக்கு சாப்பிடுவான், மூணு மணிக்கு மறுபடியும் டேபிள்ல உட்காருவான், ஆறு மணிக்கு மறு வீட்டுக்கு வந்துடும். இவன் யாரு? திட்டமிட்டபடி வாழ்றவன். திட்டமிடாத என்ன செய்வான்? காலைல பத்து மணிக்கு ஒரு நாளைக்கு எந்திரிப்பான், ஒரு நாளைக்கு பதினொன்றுக்கு எந்திரிப்பான், ஒரு நாளைக்கு ராத்திரி பூரா முடிச்சிட்டு இருப்பான். இவனுக்கு எந்த ஒரு ஒழுங்கும் இருக்காது. அப்ப உலகம் வந்து இந்த திட்டமிடாத ஒருத்தன் வாழ்வான அந்த மாதிரி இருக்கிறதா, திட்டமிட்டு வாழ்ற மாதிரி இருக்குதா? அதுக்கு உதாரணமா நான் பல தடவை அடிக்கடி நான் சொல்லுவேன், குறிப்பிடுவேன். காந்தியுடைய நினைவு மண்டபம் கன்னியாகுமரியில் இருக்கிறது. அந்த நினைவு மண்டபத்தில் என்ன நடக்கும்னு கேட்டா, அக்டோபர் அங்க ஒரு சாம்பல் வச்சிருக்கிறாங்க. காந்தியுடைய சாம்பலை அஸ்திய அங்க நினைவு சின்னமா வைத்திருக்கிறார்கள், பானையில வைத்திருக்கிறார்கள். அந்த பானையில வந்து அக்டோபர் ரெண்டாம் தேதி மட்டும் சூரியனுடைய வெயில், வெளிச்சமல்ல வெயில் நேரடியாக அதில் படும். அக்டோபர் ரெண்டாம் தேதிக்கு மட்டும் அந்த வெயில் வந்து அதில் படும். அக்டோபர் ஒன்னுலையும் படாது, அக்டோபர் மூணுலையும் படாது, முன்னூத்தி அறுபத்தி நாலு அஞ்சு நாள்ல படாது. முன்னூத்தி அறுபத்தி நாலு நாட்கள் என்ன செய்யாது, படவே படாது. அப்ப எப்படி செஞ்சிருக்கான்? அந்த பானையை வச்சிருக்கிறான். இந்த அக்டோபர் ரெண்டுக்கு சூரியன் எங்க இருக்கும்னு கணிக்கிறான். அக்டோபர் ரெண்டுக்கு இந்த பானையிலிருந்து எத்தனை டிகிரியில அந்த சூரியன் இருக்கும் என்று கணித்து அதுக்கு நேர அந்த மேல உள்ள ரூஃப்ல முகட்டுல ஓட்டையை போட்டு சூரியன் அங்க நின்று அப்படி கிராஸா ஓட்டை போட்டு கரெக்டா வந்து விழுவுற மாதிரி செஞ்சு வச்சிருக்கான். அப்ப இவ்வளவு துல்லியமா இவன் கணிக்கிறான்னா இவனுடைய திறமையா அந்த மாதிரி அது இயங்குறதா?
அந்த மாதிரி இயங்குகிறது. ஒருத்தன் வண்டி கார் எடுத்து ஓட்டுறான், பஸ்ல ஓட்டிக்கிட்டு இருக்கான், டிரைவர் ஓட்டுறான் ஓட்டுறான் இங்க இருந்து கடையனூர்ல இருந்து மதுரைக்கு போகணும், மதுரைக்கு போற பஸ்ல ஏறி உட்காந்துட்டோம். திடீர்னு என்ன செய்யறான், நூத்து நூறு கிலோமீட்டர் வேகமா போறான், திடீர்னு நாற்பதுக்கு வர்றான், திடீர்னு இருபதுக்கு போறான், திடீர்னு ஐம்பதுக்கு போறான், அஞ்சு நிமிஷம் ஐம்பது, அஞ்சு நிமிஷம் நாற்பது, அஞ்சு நிமிஷம் நூறு, அஞ்சு இப்படி போனான்னு சொன்னா இவன் எவ்வளவு நேரத்துல போவான்னு உங்களுக்கு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு நிர்ணயம் இல்லையே, கண்ணாபின்னான்னு போறானே. இன்னொரு டிரைவர் இருக்கிறான், நாற்பது கிலோமீட்டர்ல பிடிச்சான்னா நாற்பதுக்கு முப்பத்தி ஒன்பதுக்கு வரமாட்டேங்கிறான், நாற்பத்தி ஒண்ணுக்கு வரமாட்டேங்கிறான், அந்த வேகத்திலே போறான். இங்க உட்கார்ந்து சொல்லலாம் இவன் கரெக்டா இத்தனை மணிக்கு போய் சேர்ந்துருவான்னு சொல்லலாம், வண்டி ரிப்பேர் ஆகாம இருந்தா, ஏதோ டிராபிக் ஆகாம இருந்தா. அப்ப எதுக்கு இதை சொல்றோம்? திட்டமிட்டு தீர்மானித்து இந்த உலகம் இயங்கி கொண்டிருப்பதை பூமியை வச்சு பார்க்கிறோம், சூரியனை வச்சு பார்க்கிறோம், செவ்வாயை வச்சு பார்க்கிறோம், சுக்கிரனை வச்சு பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனால் அதை விட ஒரு பெரிய அதிசயம் என்ன தெரியுமா? இந்த உலகம் எப்படி உண்டானதுன்னு பார்க்கும் பொழுது இப்போ விஞ்ஞானிகள் சொல்றான் பெருவெடிப்பு கொள்கையினால உண்டானது. பெருவெடிப்பு கொள்கைன்னா என்ன? இந்த சூரியன், சந்திரன், இந்த அனைத்து கோள்களும் உருப்பொருளாக இருந்தது. அந்த ஒரு பொருள் வெடித்து தான் இவ்வளவு உண்டானதுன்னு சொல்றான். அந்த ஒரு பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா அது ஒரு அணுவாக இருந்ததுங்கிறான். அந்த அணுவுக்கு உள்ள உம்புட்டு எப்படி இருந்தது? அப்பதான் அந்த விஞ்ஞானிகள் இப்ப இப்ப உள்ள விஞ்ஞானிகள் லேட்டஸ்டா சொல்றான், ஒரு படைப்பாளன் இல்லாமல் இந்த உலகம் உண்டா இருக்க முடியாது. Quran கூறும் அறிவியல் உண்மைகள்ங்கிற ஒரு நூலில இது பற்றி தெல்ல தெளிவாக தகுந்த ஆதாரங்களோட விஞ்ஞான கண்டுபிடிப்புகளோட இன்றைய விஞ்ஞானிகளுடைய முடிவே கடவுள் இருக்கிறான் என்பதுதான். அந்த காலத்து விஞ்ஞானிகள் தான் கடவுள் இல்லைன்னா கடவுளை நம்புனா தான் இந்த விஞ்ஞானமே சரியா வருங்கிற அளவுக்கு அந்த நூல் எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய சகோதரர் ஒருத்தர் எழுதுற நூல் இருக்கு, அந்த நூல் அந்த சகோதரருக்கு அன்பளிப்பாக தரப்படும். Quran கூறும் அறிவியல் உண்மை, அதை அதை பார்த்து நீங்க கூடுதல் வரும் தெரிஞ்சுக்கிறீங்க. ஆனா இந்த கேள்வி எல்லாத்தையும் வரும். அடுத்த கேள்வி.